இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா காரையாறு sorimuthu ayyanar கோயிலில் இருக்கோம். இந்த sorimuthu ayyanar கோயில் வந்து இப்போ எப்படியும் ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னே பழமை வாய்ந்த கோயில். குலதெய்வம் இல்லை, எனக்கு குலதெய்வம் தெரிய மாட்டேங்குது அப்படி இப்படின்னு நிறைய பேர் இன்ன வரைக்கும் குலதெய்வம் தெரியாமல் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்கெல்லாம் இந்த sorimuthu ayyanar கோயிலில் வந்து கும்பிட்டாலே போதும். sorimuthu ayyanar கோயிலை பொறுத்த வரைக்கும் குலதெய்வங்களுக்கே மூத்த தெய்வம் sorimuthu ayyanar தான். எல்லா குலதெய்வத்துக்கும் மூத்த தெய்வமே அவர் தான். இவர்கிட்ட இருந்து போனது தான் மற்ற எல்லா தெய்வமுமே. இந்த கோயிலே ஒரு சிறப்பு என்னென்னா, ஆத்தங்கரையில், அதாவது தாமிரபரணி பிறக்கிற இடமே இந்த இடம் தான். தாமிரபரணி ஆறு இதான் பிறப்பிடம். தண்ணி ரொம்ப கலங்கலாக இருக்கும்.
அதுதான் குளிக்கிறதுக்கு யோசிக்க வேண்டியதாக இருக்கு.
ஆற்று தண்ணியில் வந்து எதுவுமே இருக்காது.
ஓடுற தண்ணியில நிற்காது, போயிடும்.
நீங்கள் இப்போ இப்படி சொன்னீங்கன்னா இந்த ஆடி அமாவாசையில பார்த்தீங்கன்னா எல்லாம் நசுவலாக கிடக்கும், இறங்கி போகும். தாமிரபரணி ஆற்றோட பிறப்பிடமே இங்கே தான். இங்கே நிறைய தெய்வங்கள்லாம், பரிவார தெய்வங்கள்லாம் நிறைய இருக்குது. அதுபோல் அதுக்கப்புறம் முக்கியமாக அந்த இப்போலாம் ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனையெல்லாம் கிளப்புதுங்க. ஏன்னா 3000 வருஷத்துக்கு முன்னையே இங்கேயும் ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணு மேலே ஆசைப்பட்டு பட்டவராயன் ஒரு சாமி ஒரு ஐயராக இருந்து தாழ்த்தப்பட்ட பெண்களை திருமணம் முடிச்ச இடமும் இதுதான். சாதியையும் கடந்த கோயில் இது. 3000 வருஷத்துக்கு முன்னே ஜாதியே இல்லைன்னு சொன்ன கோயில் இந்த கோயில். கோயிலுக்கு வரணும்னு நம்ம என்ன நினச்சி வரோமோ அவ்வளோ கண்டிப்பாக நடக்கும். குழந்தை இல்லைன்னு நினச்சி வேண்டுதவங்க அது பேச்சமட்ட போய் ஒரு பாயசம் போட்டாச்சுன்னா பேச்சம்மா கண்டிப்பாக குழந்தை வரம் கொடுத்துருவா. அது மாதிரி இந்த பட்டவராயனுக்கு கோயிலில் காணிக்கை செலுத்துறதே செருப்பு காணிக்கை தான். எந்த கோயிலையும் இல்லாத ஒரு சிறப்பு வந்து இங்கே பட்டவராய sorimuthu ayyanar கோயிலில் உண்டு. அது இந்த பட்டவராயனுக்கு செருப்பு காணிக்கை செய்வாங்க. அந்த செருப்பு இந்த வருஷம் காணிக்கை செலுத்திட்டு போனோம்னா அடுத்த வருஷம் பார்த்தோம்னா அந்த செருப்பை பார்த்து பார்த்தோம்னா தேஞ்சிருக்குன்னு ஒரு நம்பிக்கை. அது அப்படி தான் இருக்குது இன்னை வரைக்கும். அடுத்து சங்கிலி பூதம் ஆடி அமாவாசைலாம் ரொம்ப பிரபலமாக இருக்கும். இந்த மலையே ஒரு குறைஞ்சது ஒரு 5-10 லட்சம் மக்கள் கூடியிருக்கிற இடம். ஆடி அமாவாசைக்கு வரும்போது ரொம்ப பிரபலமாக நடக்கும். ஒரு கோயிலில் வந்து மன்னரும் சாமியும் ஒரே இடத்துல பார்க்கணுன்னா அது இங்கே மட்டும் தான் பார்க்க முடியும். மன்னரோட தர்பார் அந்த மாதிரி இதெல்லாம் இங்கே தான் பார்க்க முடியும். மன்னர் முன்ன
நீ பேசு, நீ பேசு, நான் எடுத்திருக்கேன்.
மன்னர் முன்ன சாமி சிலம்பு சண்டை ஆடி மன்னர்கிட்ட போய் பரிசு வாங்குற நிகழ்ச்சி இங்கே நடக்கும். அது உடனே அக்கினியை மூட்டி அக்கினி மேலே நடக்கிற இடமும் இங்கே தான். பிறகு சங்கிலியால் தன்னோட உடம்புல சாமி ஆடி அருள் வந்து அடிச்சுக்கிடுவாங்க. இன்னும் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். கோயிலில் நிறைய வரலாறு இருக்குது. பட்டயம் பட்டு பட்டு பட்டயம் பட்டவராயர்.
போதும் போதும்.